வீட்டின் பூட்டை உடைத்து ஒரு லட்சம் பணம் ஆறரை பவுன் நகை திருடிய இரண்டு பேரை கைது செய்த வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா தலைமையிலான தனிப்படை போலீசார். வேடசந்தூர் நேருஜி நகரில் வசித்து வருபவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த முகேஷ் கவிதா தம்பதியினர். நாள்தோறும் காலையில் வீட்டிலிருந்து கிளம்பி சினேகா திருமண மண்டபம் எதிரில் தாங்கள் வைத்திருக்கும் புதிய வீடுகளுக்கு கதவு கண்ணாடிகள் கடைக்க வந்துவிட்டு மீண்டும் இரவு வீடு திரும்புவது வழக்கம். அதேபோல் கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி இரவு வீட்டுக்கு சென்று பார்த்தபொழுது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோ உடைக்கப்பட்டு உள்ளே வைத்திருந்த ஒரு லட்சம் பணம் ஆறரை பவுன் நகை காணாமல் போனது தெரிய வந்தது. இதனை அடுத்து முகேஷ் வேடசந்தூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா தனது தனிப்படை போலீசாரான பாசித் ரகுமான், பாலாஜி, நாகராஜ், பாஸ்கரன், கருணாகரன் ஆகியோர்களை குற்றவாளிகளை பிடிக்க உத்தரவிட்டார். தனிப்படை போலீசார் அனைத்து பகுதிகளிலும் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து திருச்சி திருவெறும்பூர் பகுதியில் பதுங்கியிருந்த தஞ்சாவூர் மாவட்டம் புதுப்பட்டினம் பாரதிதாசன் நகரைச் சேர்ந்த கோகுல் வயது இருபத்தி எட்டு மற்றும் திருச்சி மாவட்டம் பொட்டவாய்த்தலை பாரதிதாசன் தெருவைச் சேர்ந்த முகமது ரியாஸ் வயது இருபத்தெட்டு ஆகிய இரண்டு பேரை பிடித்து பணம் மற்றும் நகையை பறிமுதல் செய்து வேடசந்தூர் இன்ஸ்பெக்டர் வேலாயுதத்திடம் ஒப்படைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த சப் இன்ஸ்பெக்டர் அருண் நாராயணன் இருவர் மற்றும் நகை பணம் ஆகியவற்றை வேடசந்தூர் கோர்ட்டில் ஒப்படைத்தார். இது குறித்து வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா கூறிய பொழுது, குற்றவாளிகளை விசாரணை நடத்தியதில் ஒவ்வொரு வீடாக நோட்டமிடும் பொழுதும் சிசிடிவி கேமரா உள்ளதா என்பதை பார்ப்போம், அதன் பிறகு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்துள்ளனர். இதனால் லட்ச லட்சமாக செலவு செய்து வீடு கட்டுபவர்களும் வீட்டில் லட்சக்கணக்கில் மதிப்புள்ள நகைகள் மற்றும் பணத்தை வைத்திருப்பவர்களும் வெறும் இருபதாயிரம் ரூபாய் செலவு செய்து சிசிடிவி கேமரா பொருத்துவதில்லை. கேமரா பொருத்தப்பட்டுள்ள வீடுகளில் கொள்ளையர்கள் திரும்பி பார்ப்பதில்லை. கேமரா இல்லாத வீடுகளில் மட்டுமே கொள்ளை சம்பவம் நடக்கின்றது. அதனால் பொதுமக்கள் அனைவரும் சிசிடிவி கேமரா பொருத்தி தங்களை பாதுகாத்து கொள்வதுடன் போலீசாருக்கும் ஒத்துழைப்பாக இருக்கும் என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.